பிரதர் அண்ட் சிஸ்டர்ஸ், இளந்துளிர் நிகழ்ச்சியிலே உங்களை பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷப்படுகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட கிருபையின் மேல் கிருபையில நாம் பலப்பட வேண்டும். அன்றைக்கு தீமோத்தேயுவுக்கு அவர் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், கிருபையில நீ பலப்படு அப்படின்னு சொல்றார். பாருங்க, அன்பான தேவனுடைய, ஏன் கிருபையில பலப்படணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஆறாம் அதிகாரம் அதனுடைய எட்டாவது வசனத்துல நம்ம பார்க்க முடியும், கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது என்று சொல்லி நம்மளை கிருபை உள்ளவர்களாக ஜனங்கள் பார்ப்பார்கள். மட்டுமல்ல, கிருபை உள்ளவர்கள் மேல கிருபை இன்னும் பெருகணும், கிருபை பெருகணும், கிருபை பெருகணும், இன்னும் கிருபை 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 என்று சொல்லுகிறது எது தெரியுமா? எனக்கு தகுதியே இல்லை, ஆனாலும் கர்த்தர் என்னை தகுதிப்படுத்துங்க. ஆண்டவரே, பாடுவதற்கு எனக்கு தகுதி இல்லை. தேவ சமூகத்துல நம்ம தாழ்த்தும் பொழுது கர்த்தர் நம்மளை உயர்ந்த ஸ்தானத்திலே வைக்கிறவராக இருக்கிறார். ஒரு ஊழியரை குறித்து விதமாய் கேள்விப்பட்டிருக்கிறேன், சொல்லி இருக்கிறார்கள். என்ன அப்படின்னா, அவர் வரும் பொழுது மிகுந்த ஒரு ஒரு பெருமைக்குரிய ஒரு மனிதனாக அந்த இடத்துல அவர் வர்றாரு. அந்த பலிபீடத்துல ஏறினா அந்த ஒரு வார்த்தை அந்த பலிபீடத்திலிருந்து வெளிப்படவே இல்லையா. ஆனால் அந்த இடத்துல ஒரு மனிதன் இருந்தார். திடீரென்று சொன்னாரா, நான் பேசுகிறேன் என்று சொல்லி அந்த இடத்துல அழுகையோடு அந்த மனிதர் வந்து அந்த மைக்கை பிடித்து அந்த வார்த்தையை குடித்தாராம். அது அந்த வார்த்தை பயங்கரமாய் கிரியை செய்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த வார்த்தை நம்ம அந்த மேல கிருபை, ஆண்டவரே நான் ஒன்றுமில்லை என்று சொல்லி அந்த பலிபீடத்துல நம்மை நாமே அர்ப்பணிக்கும் பொழுதுதான் கர்த்தர் நம்மளை எடுத்து பயன்படுத்துவார். அப்ப கிருபை என்பது என்ன அப்படின்னா, ஆண்டவரே எனக்கு ஒண்ணுமே தெரியல ஆண்டவரே, இது சரண்டர். இப்போ ஒரு ஸ்கூல்ல நீங்க போய் பாருங்க, ஒரு ஸ்கூல்ல ஒரு பிள்ளைக்கு தெரியல, இப்ப டீச்சர் கேக்குறாங்க, இது யாருக்கெல்லாம் தெரியும் அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அந்த பிள்ளை சொல்லுது எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்ன உடனே அந்த பிள்ளை அந்த தண்டனைக்கு தப்பித்துக் கொள்ளுகிறது. ஆனா எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அநேக பிள்ளைகள் தண்டனைக்கு ஏற்றவர்களாக மாறிவிடுகிறார்கள். அதே போல தேவ சமூகத்தில் நம்ம நிற்கும் பொழுது, ஆண்டவரே எனக்கு ஒன்றும் தெரியல இயேசுப்பா, எனக்கு சொல்லி கொடுங்கப்பா, எனக்கு இன்னும் கிருபை தாங்கப்பா, இந்த வசனத்தினுடைய வெளிப்பாடை சொல்லி தாங்கப்பா, இந்த இடத்துல நான் நிற்பதற்கு எனக்கு தகுதி இல்லப்பா, எனக்கு இன்னும் தகுதி தாங்க, இன்னும் எனக்கு தகுதியை தாங்க என்று நம்ம கேட்கணும். அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து பாருங்க, நல்ல படித்த மனிதன், நல்ல படித்த மனிதர். ஆனா ஒரு கிராமங்கள்ல தான் அதிகமா ஊழியம் செய்தார். ஏன் தெரியுமா? அன்னைக்கு கர்த்தர் நினைத்தார், நீ எப்போது என்னை சார்ந்திருக்க வேண்டும், கிருபையை சார்ந்திருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த அந்த இடத்துல கிராமங்கள்ல போகும் பொழுது இவருடைய மெசேஜ் எல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா, இவர் வசனத்தெல்லாம் நம்ம வாசித்தோம் அப்படின்னா கருகளா இருக்குதுன்னு அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்றாரு. ஐயோ, அப்போஸ்தலனாகிய பவுலுடைய எழுத்துக்கள் எங்களுக்கு கருகளா இருக்குப்பா, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஏன் அவங்கள வந்து கிராமத்துல விட்டார் அப்படின்னா, கர்த்தர் ஒவ்வொரு நாளும் என்னை சாத, ஏன்னா இவங்க படிச்சிருக்காங்க, நல்ல நாலேஜ் இருக்குது, இந்த நாலேஜை கொண்டு கிராமத்துல இருக்கிற மக்கள்கிட்ட போய் சுவிசேஷம் சொல்வது என்பது மிக மிக கடினமான ஒன்று. அதே போல நீங்க பாருங்க, பேதுரு அறிவு படிப்பறிவு இல்லாத ஒரு மனிதன் என்று சொல்லுகிறார், மீன் பிடிக்கிறவர் என்று சொல்லுகிறார். ஆனா அந்த தலைமை சபையில ஊழியம் செய்கிறார். ஆனா தலைமை சபையில பாருங்க, அந்த இடத்துல அநேகர் என்ன செய்யறாங்க, காணப்படுறாங்க, படிச்சவங்க வர்றாங்க, பெரிய பெரிய அதிகாரிகள் வர்றாங்க. அப்ப அவங்க மத்தியில இவர் படிக்க அறிவில்லாத ஒரு மனிதன் ஊழியம் செய்ய வேண்டுமானால் அந்த இடத்துல வேண்டிய கிருபையை கேட்டு பெற்றுக்கொள்ளணும். ஆண்டவரே, இவங்க படிச்சவங்க மத்தியில நான் ஊழியம் செய்யறேன், படித்தவர் மத்தியில் நான் ஊழியம் செய்யறேன், அப்ப அந்த ஊழியத்திற்கு வேண்டியதான கிருபை எனக்கு வேணும் ஆண்டவரே. டாக்டர்ஸ் மத்தியில நான் பேசணும், இன்ஜினியர்ஸ் மத்தியில நான் பேசணும், அதிகாரிகள் மத்தியில பேசணும், பாமர மக்கள் மத்தியில நான் பேசணும், எல்லா ஜனங்களையும் ஒன்றிணைத்து நான் பேசணும். அப்படிப்பட்ட கிருபை எனக்கு தாங்க. அதனாலதான் அன்னைக்கு பேதுருவுக்கு வந்து அந்த இடத்துல சிட்டியா இருக்கிற இடத்துல ஊழியத்தை கர்த்தர் கொடுத்தார். ஏன்னா எப்பா நீ எப்போது நீ என்ன சார்ந்து இருக்கணும்ப்பா, கிருபையிலே இருந்துக்கோ, ஒவ்வொரு நாளும் என்னை தேடு, என்னை என்ன என்ன சமூகத்துல வந்து தாழ்மையோடு இரு, நான் உன்னோடு பேசுவேன் என்று சொல்லுகிற அளவிற்கு கர்த்தர் கிரியை செய்தார். இன்னைக்கு நீங்களும் கிருபையின் மேல் கிருபையில பலப்படும் பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்துவார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.